வணக்கம். இதுவும் Puttaparthiயில் ஒரு ஸ்பெஷலான ஒரு பார்க்க வேண்டிய ஒரு இடம். சிவபெருமானுக்கு எப்படிலாம் பண்ணிக்கிறாங்க. இந்த இது கட்டினது வந்து ஓம் சாந்தி அந்த குரூப்பில் இருந்து கட்டிருக்கிறாங்க. செம்ம சூப்பராக கட்டிருக்காங்க. ஆனால் வேலைப்பாடுகள் ஒன்று ஒன்றும் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஒரு க பார்க்க வேண்டிய ஒரு இடம் இதுவும். புட்டபர்த்தி பக்கத்தில் தான். முன்னாடி ஒரு இங்கேருந்து ஒரு அரை கிலோ ஒரு கிலோமீட்டர் இருக்கும் அங்கே புட்ட இதுக்கு போகிறதுக்கு. ரொம்ப நாள் ஆசை, நம்ம பார்த்துருக்குறேன். ஆனால் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுக்காமே இருந்தேன். அது உள்பக்கம் பாருங்களேன், எப்படியெல்லாம் செம்ம வேலைப்பாடுகளாக செஞ்சுருக்காங்க. பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் இது. புட்டபர்த்தி வந்தீங்கன்னா யாராக இருந்தாலும் இதை கண்டிப்பாக பாருங்கள். போய் வர்ற வழியில் ரோட்டு மேலேயே இருக்குது, தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே. அந்த மயில் பார்த்திங்களா எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. ரெண்டு பக்கமும் இருந்துச்சு. ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இன்னொரு பக்கம் எடுப்போம் பாருங்களேன். இந்த இந்த சைடு ரெண்டு சைடுமே இருந்துச்சு. அழகாக வேலைப்பாடுகள் செஞ்சுருக்காங்க. நான் வந்து அந்த கேட்டு ஒரு டைமிங்க்கு ஆறு ஆறரைனா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. உள்ளே இருப்பாங்க ஆளுகள்லாம். வெளியிருந்து போய் பார்க்கறக்கு கொஞ்சம் ஏறு. இதில் வந்து சிவலிங்கம்லாம் இருக்குது. சுற்றி சிவலிங்கம் வச்சு ஒரு அற்புதமாக பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நந்தி பகவான் அங்கே பாருங்கள், ஒரு சொம்பில் த கலசத்தம் தண்ணி வச்சு அதில் பூ நம்ம வெப்பமெல்லாம் அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு இதை வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து நந்தி பகவான் இருக்காங்க, சிவலிங்கம் இருக்காங்க. அதில் எல்லா விநாயகர் இவங்கெல்லாம் மற்ற தியானம் பண்ணுறவங்க இந்த மாதிரி எல்லாம் ச தத்ரூபமாக சூப்பராக இது பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரெண்டு டைம் போய் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த டைம் உன்னிப்பாக கவனித்து நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மேலே நல்லா டிசைன் கொடுத்து கட்டியிருக்கிறாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு பார்க்கறக்கு, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சு. மேலே ரெண்டாவது மாடி வரைக்கும் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது உள்ளேயே ரூம்பெல்லாம் இருக்குதுங்க. அவங்க சொந்தமாக அவங்களாம் போய் யூஸ் பண்ணுவாங்க. லிஃப்ட் இருக்குது. அவ்வளோ அற்புதமாக கட்டி வச்சுருக்காங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்னும் இந்த வீடியோவில் இன்னொரு வீடியோ வரும் நெக்ஸ்ட்டு, அதுலேயும் பாருங்கள். அதில் இன்னும் பிட்டு பிட்டு அதுலேயும் சூப்பராக காமிச்சிருப்பேன். அதை அடுத்து போடுறேன். இதை சுற்றி வர்றதுக்கே பாருங்கள் இவ்வளோ நேரம் ஆச்சு. பெருசாக ரவுண்டாக பெருசாக கட்டி ஒரு ஒரு அற்புதமாக கட்டி வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இது வந்து சுற்றி எதை சொன்னால் பார்த்தீங்களா, சுற்றி கட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்ரூபத்தில் அந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. மேலே அந்த இது வரைக்கும் டெக்கரேஷன் பார்த்துருப்பீங்க. ஓம் சாந்தி அந்த ட்ரஸ்ட்லேருந்து கட்டினவங்க.
ஓம் சாந்தி உங்களை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அதையும் பாருங்கள். அதை சம்மந்தப்பட்டு தான் இதெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. செமையாக இருக்குது பாருங்கள். இன்னும் நேரில் போய் நான் மெதுவாக எடுத்த உங்களுக்காகவே மே நேரில் போய் பார்த்தா அவ்வளோ அற்புதமாக சிலை வ வடிவமைச்சு இது பண்ணியிருக்காங்க. அது எப்படியெல்லாம் அவ்வளோ அற்புதமாக பண்ணி தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. சிம்மாசனத்தில் உட்காந்துருக்கிற மாதிரியும் சீதா இந்த பக்கம் பாருங்கள், இதுவும் செம்ம சூப்பராக இருக்குது. லைட்டிங் கொடுத்துருக்காங்க அதுக்கு எல்லாத்துக்குமே. லைட்டிங்கில் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருந்துச்சு, அற்புதமாக இருந்துச்சு. அது பார்க்கும்போது எனக்கே ரொம்ப நேரம் அங்கனே நிற்கலாம் போல் தோணுச்சு. ஆனால் இது சுற்றி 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 ரவுண்டாக கட்டியிருக்கிறாங்களா.